இன்றைய பஞ்சாங்கம் ஆகஸ்ட் 1ஆம் தேதி 2025 விஸ்வாவசு வருடம் ஆடி மாதம் 16ஆம் தேதி வெள்ளிக்கிழமைக்கான பஞ்சாங்கம் கணித்து கொடுத்திருக்கிறார் மதுரை ஜோதிடர் சாய் செல்வம். நட்சத்திரம் சித்திரை நள்ளிரவு 12:41 வரை, அடுத்து சுவாதி. திதி வளர்பிறை அஷ்டமி நாள் முழுவதும். யோகம் சுபம், கரணம் பத்திரை மாலை 6:11 வரை, அடுத்து பவம். சூலம் மேற்கு, பரிகாரம் வெள்ளம். ராகு காலம் பகல் 10:30லேருந்து 12, யமகண்டம் 3லேருந்து 4:30, குளிகை 7:30லேருந்து 9. சுப நேரங்கள் 12:15லேருந்து 1:15, 4:45லேருந்து 5:45, 6:30லேருந்து 7:30. மீனராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம். எனவே கவனமாக இருங்கள், நிதானத்தோடு இருங்கள், பொறுமையை கையாளுங்கள், யாரிடமும் கோபத்தை காட்ட வேண்டாம், வீணான வாக்குவாதங்களில் ஈடுபடாமல் இருங்கள், அமைதியாக இருங்கள். இன்றைய பஞ்சாங்கம் கணித்து தந்திருக்கிறார் மதுரை ஜோதிடர் சாய் செல்வம். ஆகஸ்ட் மாதம் 2ஆம் தேதி 2025 விஸ்வாவசு வருடம் ஆடி மாதம் 17ஆம் தேதிக்கான சனிக்கிழமைக்கான பஞ்சாங்கம். நட்சத்திரம் சுவாதி அதிகாலை 3:40 வரை, அடுத்து விசாகம். திதி வளர்பிறை அஷ்டமி காலை 7:23 வரை, அடுத்து நவமி. யோகம் சுப்ரம், கரணம் பவம் காலை 7:23 வரை, அடுத்து பாலவம். சூலம் கிழக்கு, பரிகாரம் தயிர். ராகு காலம் 9லேருந்து 10:30, யமகண்டம் 1:30லேருந்து 3, குளிகை 6லேருந்து 7:30. சுப நேரங்கள் 7:45லேருந்து 8:45, 10:45லேருந்து 11:45, 4:45லேருந்து 5:45, இரவு 9:30லேருந்து 10:30. சந்திராஷ்டமம் இரவு 11:52 வரை மீனராசிக்காரர்களுக்கு. அதை அடுத்து மேஷராசி அன்பர்களுக்கு சந்திராஷ்டமம். எனவே கவனத்தோடு இருங்கள், நிதானத்தோடு இருங்கள், பொறுமை காக்கவும். இன்றைய பஞ்சாங்கம் கணித்து தந்திருக்கிறார் மதுரை ஜோதிடர் சாய் செல்வம். ஆகஸ்ட் மாதம் 3ஆம் தேதி 2025 விஸ்வாவசு வருடம் ஆடி மாதம் 18ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமைக்கான பஞ்சாங்கம். நட்சத்திரம் விசாகம் காலை 6:35 வரை, அடுத்து அனுஷம். திதி வளர்பிறை நவமி காலை 9:42 வரை, அடுத்து தசமி. யோகம் சுப்ரம் காலை 6:24 வரை, அடுத்து பிராமியம். கரணம் கௌளவம் காலை 9:42 வரை, அடுத்து சைதுரை. சூலம் மேற்கு, பரிகாரம் வெள்ளம். ராகு காலம் 4:30லேருந்து 6, யமகண்டம் 12லேருந்து 1:30, குளிகை 3லேருந்து 4:30. சுப நேரங்கள் 7:45லேருந்து 8:45, 10:45லேருந்து 11:45, 3:15லேருந்து 4:15. இன்று மேஷ ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம். இன்று ஆடி பெருக்கு, காவிரியில் நீராடி புண்ணியத்தை பெறுவோம், காவிரி தாயை வணங்குவோம்.
இன்றைய பஞ்சாங்கம் கணித்து தந்திருக்கிறார் மதுரை ஜோதிடர் சாய் செல்வம். ஆகஸ்ட் மாதம் 4ஆம் தேதி 2025 விசுவாவசு வருடம் ஆடி மாதம் 19ஆம் தேதி திங்கட்கிழமைக்கான பஞ்சாங்கம். நட்சத்திரம் அனுஷம் காலை 9:12 வரை, அடுத்து கேட்டை. திதி வளர்பிறை தசமி பகல் 11:42 வரை, அடுத்து ஏகாதசி. யோகம் பிராமியம் காலை 7:04 வரை, அடுத்து மாகேந்திரம். கரணம் கரசை பகல் 11:42 வரை, அடுத்து மனசை. சூலம் கிழக்கு, பரிகாரம் தயிர். ராகு காலம் 7:30லேருந்து 9, யமகண்டம் 10:30லேருந்து 12, குளிகை 12 1:30லேருந்து 3. சுப நேரங்கள் 6:15லேருந்து 7:15, 9:15லேருந்து 10:15, 7:30லேருந்து 8:30. மேஷ ராசி அன்பர்களுக்கு சந்திராஷ்டமம் நீடிக்கிறது. கவனமாக இருங்கள், நிதானத்தோடு இருங்கள், பொறுமையை கையாளுங்கள். இன்றைய பஞ்சாங்கம் கணித்து தந்திருக்கிறார் மதுரை ஜோதிடர் சாய் செல்வம். ஆகஸ்ட் மாதம் 5ஆம் தேதி 2025 விஸ்வாவசு வருடம் ஆடி மாதம் 20ஆம் தேதி செவ்வாய்க்கிழமைக்கான பஞ்சாங்கம். நட்சத்திரம் கேட்டை பகல் 11:22 வரை, அடுத்து மூலம். திதி வளர்பிறை ஏகாதசி மதியம் 1:12 வரை, அடுத்து துவாதசி. யோகம் மாகேந்திரம் காலை 7:24 வரை, அடுத்து வைத்ருதி. கரணம் பத்திரை மதியம் 1:12 வரை, அடுத்து பவம். சூலம் வடக்கு, பரிகாரம் பால். ராகு காலம் 3லேருந்து 4:30, யமகண்டம் 9லேருந்து 10:30, குளிகை மதியம் 1:30லேருந்து 3. சுபநேரங்கள் 7:15, 7:45லேருந்து 8:45, 4:45லேருந்து 5:45, 7:30லேருந்து 8:30. சந்திராஷ்டமம் பகல் 11:23 வரை மேஷராசிக்காரர்களுக்கு. இதை அடுத்து ரிஷபராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம் தொடங்குகிறது. இன்று ஏகாதசி விரதம், பெருமாளை தரிசிப்பதும் துளசி தீர்த்தம் பருகுவதும்.